Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் jacto geo அமைப்பினர் நடத்தக்கூடிய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இது லட்சக்கணக்கான குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமான விஷயம். அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டியது அரசுடைய கடமை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அப்போ வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றாம திமுக அரசு ஏமாத்திருச்சுன்னு சொல்லி ஒரு மிக நீண்ட அறிக்கை விட்டிருக்காரு. இது குறித்து உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன சார்?
தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை குறித்து விஜய் பேச ஆரம்பித்திருப்பது அப்படிங்கிறது முதல்ல வரவேற்கத்தக்கது. குறிப்பாக வந்து ஆசிரியர்கள் போராட்டம் என்பது மிக நீண்ட காலமாகவே நடந்து கொண்டே வருகிறது. தொடர்ச்சியாக அவர்கள் வந்து பல்வேறு பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் கூட அது முடிவுக்கு வராமல், முடிவை எட்டப்படாமல் தள்ளி போட்டுக் கொண்டே போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து ஏற்கனவே இருக்கிறது. ஆனால் வந்து மாநில அரசு இதற்கு காரணமாக எதை சொல்லுகிறார்கள் என்றால் வந்து எங்களுக்கு போதிய நிதி ஆதாரம் இல்லை என்பதைத்தான் வந்து மீண்டும் மீண்டும் பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் வந்து திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இந்த முறை என்ன செய்திருக்கிறார்கள்னா, திமுகவினுடைய இந்த அரசு வந்து மக்கள் நலத்திட்டங்கள் சார்ந்த பணிகளுக்கு அதிகமாக செலவழித்து விட்டு அரசு ஊழியர்கள் சார்ந்த விஷயங்கள்ல வந்து அவர்கள் வந்து சில விஷயங்களை தள்ளி போட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு ஏற்கனவே திமுகவினுடைய அரசு என்பது எப்பொழுதுமே அரசு ஊழியர்களுக்கான ஒரு அரசாகவே இருந்திருக்கிறது என்றுதான் கடந்த காலங்களிலே விமர்சனமே இருந்திருக்கிறது. ஏனென்றால் எம்ஜிஆரினுடைய காலகட்டத்திலே ஆசிரியர்கள் சம்பளம் மிக குறைவாக இருந்தபோது கடுமையான போராட்டங்கள் நடந்தது. அப்பொழுது ஆசிரியர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அந்த காலகட்டத்திலே வாத்தியாறு, அதாவது எம்ஜிஆரை வந்து வாத்தியார் என்று செல்லமாக அழைக்கக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. வாத்தியார் ஆட்சியிலே வாத்தியார்கள் எல்லாம் சிறையிலே என்று கோஷம் எழுப்பினார்கள் அந்த காலகட்டத்திலே. அப்பொழுது கலைஞர் அவர்கள் என்ன செய்தார்னா, அந்த போராட்டத்தை வந்து தன்மையப்படுத்தி கொண்டு ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பள விகிதத்தை அளிக்கக்கூடிய முறையை உருவாக்கினார். அதனால ஆசிரியர்களுக்கும் திமுகவுக்குமான உறவு என்பது எப்பொழுதுமே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே திமுக காரர்களை போல தங்களை கருதி கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த இயக்கத்தோடு ரொம்பவும் நெருக்கம் காட்டினார்கள் என்பது கடந்த கால வரலாறு. அதிமுக அரசு தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களை பந்தாடுவது, அவர்கள் கோரிக்கைகளை புறக்கணிப்பது, செவிமடுக்காமல் இருப்பது, அவர்கள் போராட்டங்களை வந்து புறக்கணிப்பது என்கிறது அதிமுக ஸ்டைல். இப்போ எப்படி உல்டாவா இருக்குன்னா, மக்கள் நல திட்டங்களிலே கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய திமுகவினுடைய அரசு அரசு ஊழியர்கள் விஷயத்தை கொஞ்சம் கிடப்பில் போட்டிருக்கிறார்களோ, கொஞ்சம் காத்திருக்க வைத்திருக்கிறார்களோ என்கிற குற்றச்சாட்டு இப்பொழுது வருகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு யதார்த்தத்தை பேச வேண்டியிருக்கிறது. சமீபத்திலே கூட ஒன்றிய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் வந்து தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை விடுவிக்க இயலாது என்று கூட அவர் பேசினார். அப்ப அதோடு இது சம்பந்தப்பட்டது என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு மாநில அரசு ஏற்கனவே பல்வேறு கடன் சுமைகளில் இருக்கக்கூடிய அரசு, பல நலத்திட்டங்களின் வழியாக இந்த அரசு வந்து பெரும் பெரும் நிதி போராட்டங்களிலே இருக்கக்கூடிய அரசு, கூடுதல் நிதி சுமையை தாங்கக்கூடிய முடியாத இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதற்கு மத்திய அரசினுடைய ஒத்துழைப்பு இல்லாததை அவர்கள் காரணமாக கூறுகிறார்கள். அது வந்து அது ஒரு பொய்யான காரணம் என்று நம்ம புறக்கணிக்க முடியாது. நிச்சயமாக வந்து ஒன்றிய அரசு அதனுடைய நிதியை விடுவிக்கும் பட்சத்துல நாங்க செய்வோம்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் தொடர்ந்து போராடுகிறவர்கள் வந்து காத்திருப்பவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ஏன்னா அவங்க இதுக்கு முன்பே ஒரு முறை வந்து எச்சரிக்கும் துணிலையும் பேசியிருந்தாங்க. இருபத்தி ஆறுல வந்து ஆட்சி மாற்றம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்திலிருந்து திமுக அப்படின்னாலே அரசு ஊழியர்கள் அவங்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து போஸ்டல் ஓட்டுகள் அப்படின்னாலே வந்து திமுகவுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு சொல்லப்படாத ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்போ விஜய் அவர்கள் அதை அறுவடை பண்றதுக்கு இருபத்தி ஆறுல தயாராகிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அறிக்கையை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதுல அவருக்கு வந்து திமுக அப்படிங்கிற பெயரையே இது வரைக்கும் பயன்படுத்தாத விஜய் அவர்கள் அறிக்கையில மூன்று முறை நான்கு முறை வந்து திமுக பயன்படுத்தி இருக்கிறாரு. கபட நாடகம் ஆடக்கூடிய அரசு அப்படின்னு பயன்படுத்துறாரு, புறமுதுகிட்டு ஓடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான விமர்சனங்களை பார்க்கும் பொழுது திமுகவுடைய அரசு ஊழியர்கள் அரசு ஆசிரியர்களுக்கான வாக்குகளை விஜய் அறுவடை பண்ண தொடங்கிடுவாரோ?
இல்ல, அதாவது யாரால் வந்து அரசு ஊழியர்கள் பிரச்சனையை தீர்க்க முடியுமோ அவர்கள் தான் அந்த வாக்கு வங்கியை வந்து அறுவடை செய்ய முடியுமே தவிர, விஜய் வந்து அரசியலிலே ஒரு தொடக்க நிலையிலே இருக்கிறார். இப்பொழுதுதான் அவர் வந்து முதல் கட்ட நிலையிலே பொது பிரச்சனைகள் குறித்து குரல் கொடுக்கிற அளவிற்கு அல்லது அறிக்கை விடக்கூடிய அளவிற்கு இப்பொழுதுதான் வந்து சேர்ந்திருக்கிறார். நீங்கள் சொல்வதை போல அவர் வந்து கள போராட்டத்திற்கு வந்தால் ஒருவேளை வந்து அவர் மீது வந்து ஒரு கவனம் வந்து வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அவர் வந்து களப்போராட்டத்திற்கு பதிலாக இப்பொழுதுதான் அறிக்கை அரசியல் என்கிற இடத்திற்கே வந்து சேர்ந்திருக்கிறார். அதனால களப்போராட்டத்திற்கு வந்து யார் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவார்களோ அவர்களை நோக்கி தான், அவர்களால் தான் அந்த இதை நிறைவேற்ற முடியும். பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது நம்ம நேரடியாக பார்த்தா ஒரு அரசு தடுத்து வைத்திருக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். அது உண்மை என்னன்னா அது உலக வங்கியினுடைய கடனுடைய தொடர்ச்சி. அது நீங்க தொடர்ச்சியாக வந்து உலகமயமாக்கல், இந்த உலக வங்கியினுடைய கடன் என்ற அந்த நிதி சுமையிலே இருந்துதான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கான சலுகைகளை குறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது அவர்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நிறைவேற்றக்கூடாது என்பதெல்லாம் உலக வங்கியினுடைய ஒரு கட்டளையாக இருக்கிறது. அப்ப இதனுடைய இது வந்து நேரடியாக வந்து ஒரு மாநில அரசின் முகத்திலே வந்து இந்த குற்றச்சாட்டை நம்ம வந்து சொல்ல முடியுமே தவிர, ஆனால் உண்மையிலேயே வந்து இதற்குள்ள ஒளிந்திருக்கக்கூடிய மறைபொருளாக இருக்கக்கூடிய காரணங்களையும் சேர்த்து சிந்திக்கணும். இப்ப விஜய் அவர்கள் வந்து மாநில அரசு வந்து ஆசிரியர்களை வஞ்சிக்க கூடாது, அதே சமயத்துல மத்திய அரசாங்கம் அவர்களுக்கான நிதியை விடு விடுவிக்க வேண்டும்னு இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாருன்னா அவரிடத்திலே ஒரு நேர்மை இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனா அவர் ஒருதலை பட்சமாக நிதி சுமையிலே தத்தளிக்கிற மாநில அரசின் மீது மட்டுமே இந்த கோரிக்கையை சொல்லிவிட்டு தந்திரமாக மத்திய அரசாங்கம் குறித்து வழக்கம் போலவே அவர் பேசாமல் கடந்து போகிறார் என்கிற போது இந்த அறிக்கை என்பது ஒருதலை பட்சமாகவும் ஒரு அரசியல் சார்புடையதாக மட்டும்தான் இருக்கிறதே தவிர அந்த பொதுநலன் என்கிற இடத்தை நோக்கி இந்த அறிக்கை வந்து சேரவில்லையோ என்றுதான் நான் கருதுகிறேன்.
பொதுநல நோக்கு இல்ல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதுவரைக்கும் jacto geo அமைப்பிற்கு ஒரு ஆதரவு அப்படிங்கிறது இன்னைக்கு கூட உண்ணாவிரதம் எல்லா இடங்கள்லயும் நடந்திருக்கு. ஆனா விஜய் வந்து ஒரு வெளிச்சமான ஒரு விட்டெளிச்சமான ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாரு, பல குற்றச்சாட்டுகளையும் அடுக்கி இருக்கிறாரு, முன் வச்சிருக்கிறாரு. அப்படிங்கும் போது அவருடைய அரசியல் பயணத்திலையும் இது ஒரு அடுத்த கட்ட நகர்வாகவும் அதான பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு.
நிச்சயமாக இது அடுத்த கட்ட நகர்வு தான், அதுல ஒன்றும் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. விஜய் அவர்கள் யாரெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலே போராட்ட களத்திலே இருக்கிறார்கள், யாருக்கெல்லாம் வந்து நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அவர்களுக்காக குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிறார் என்பது அவருடைய அரசியலினுடைய அடுத்த கட்டமாக ஒரு வளர்ச்சி நிலையினுடைய ஒரு படிநிலையாக கூட பார்க்கலாம், அது தவறு கிடையாது. அதே சமயத்துல ஒரு பிரச்சனையினுடைய இரண்டு பக்கங்களை பற்றி பேசுக பேச வேண்டிய ஒரு இடத்திலே ஒருதலை பட்சமாக ஒரு மாநில அரசை மட்டுமே வந்து அது குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். மாநில அரசுக்கும் அதுல பொறுப்பு இருக்கிறது என்பதில் எனக்கு இரண்டாவது கருத்து கிடையாது. அதே சமயத்துல இதற்கு மத்திய அரசாங்கமும் இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது, அதற்கான நிலைமையும் இதற்குள்ளே இருக்கிறது. எனவே இரண்டு தரப்புக்குமான பொறுப்பு இருக்கிறது என்றுதான் இதை நான் கருத வேண்டியிருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.